வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சிகளோடு. 28.7.2024, அதாவது இன்றைய தினம் 12 ராசிகளுக்குமான பலன்கள் பின்வருமாறு. மேசராசி நேயர்களே, பொறுப்புகளால் உடலில் சோர்வு ஏற்படும். பயனற்ற செலவுகளை குறைப்பீர்கள். பெருமை நிறைந்த நாள். ரிஷபராசி நேயர்களே, மனதில் நினைத்த காரியம் கைகூடும். பெற்றோர்களிடத்தில் ஆதரவு மேம்படும். பொறுமை வேண்டிய நாள். மிதுனராசி நேயர்களே, குடும்ப நபர்களிடம் விவாதங்களை தவிர்க்கவும். மனதளவில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நன்மை நிறைந்த நாள். கடகராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். நட்பு வட்டாரம் விரிவடையும். சிரமம் விலகும் நாள். சிம்மராசி நேயர்களே, செயல்களில் தன்மைகளை அறிந்து செயல்படவும். குழந்தைகளிடத்தில் விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. நிதானம் வேண்டிய நாள். கன்னிராசி நேயர்களே, பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். துணைவர் வழியில் நல்ல செய்திகள் கிடைக்கும். சிக்கல் குறையும் நாள். துலாம் ராசி நேயர்களே, குடும்பத்தில் ஒத்துழைப்பு ஏற்படும். அரசாங்கத்தால் அனுகூலம் உண்டாகும். தேர்ச்சி நிறைந்த நாள். விருச்சிக ராசி நேயர்களே, உறவினர்களின் வழியில் சாதகமான சூழல் அமையும். சேமிப்பு சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். தெளிவு பிறக்கும் நாள். தனுசு ராசி நேயர்களே, எதிராக இருந்தவர்கள் விலகிச் செல்வார்கள். நண்பர்களின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். நிறைவு நிறைந்த நாள். மகர ராசி நேயர்களே, தன்னம்பிக்கையோடு சில முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். நிம்மதி நிறைந்த நாள். கும்பராசி நேயர்களே, தம்பதிகளுக்குள் சிறு சிறு வாதங்கள் தோன்றி மறையும். இழுபறியான சில வரவுகள் கிடைக்கும். அமைதி நிறைந்த நாள். மீனராசி நேயர்களே, பல வேலைகளை பார்க்க வேண்டிய சூழல் உண்டாகும். விமர்சன பேச்சுக்கள் ஏற்பட்டு நீங்கும். பணிவு நிறைந்த நாள்.
இத்துடன் இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சி நிறைவடைந்தது. தொடர்ந்தும் நாளை காலை ராசிபலன் நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.